ஆதியும் அந்தமும் எல்லா அரும்பெரும் சோதியே யான் பாட கேட்டேயும் வாழ்தடங்கள் மாதே வளர்வியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவின் வார்க்கடல் வாட்டிய வாட்டொலி போல் வீதிவாய் கெட்டதுமே விம்மி விம்மிமை மறந்து போதார் அமளிக்கே புரண்டின்றான் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே ஈதோழி அந்தோழி பரிசேலோரும் பாவாய்.
டேய் திருப்பி நேரு, திருப்பி நேரு, ஆ திருப்பி நேரு.
வாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகலாம் பேசும் பொழுது இப்பொழுதுக்கார் அமளிக்கே நேசம் வைப்பினையோ நேரிலே நேரில் சீச்சீவையோ விளையாடி கோமல முப்பாதம் தந்தருளும் வந்தருளும் தேசன் சிவலோகத்தில்லை சிற்றம்பலத்து ஈசனார் கெம்பாரேலோரும் பாவாய்.
தெளிவா தெளிவா தெளிவா.
சிற்றம்பலம். முத்தன்ன வெண்ணகையாய் புண்ணியதிரந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன்றே தித்திக்க பேசுவாய் வந்தன் கடதிரவாய் பத்துடையீர் ஈசன் குழலியீர் பாங்குடையீர் புத்தறிவோம் புன்மையின் கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகிய பாடால் நம் சிவனை இத்தனையும் வேண்டுவோர் எமக்கேலோரும் பாவாய்.
ஆ போ. டேய் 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 ஆ தெளிவா போ. கத்துற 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 பேசுங்க.
ஒன்றி திலநகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடல்லவோ சொல்லுக பலவும் கண்ணத்துயன்றனை காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்த வேதவிழு பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துருக உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து என்ன குறையில் துயிலேலோரும் பாவாய்.
தெளிவா. டேய் அவங்களா அவனுங்களா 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 தெளிவா அவனுங்களா.
மலையினை நான் போல் அறிவோம் என்றுள்ள பக்கங்களே பேசும் பாடூரு தேன்வாய் படரி கடுதிரவாய் ஞானமே பின்னே பிறவே அறிவறிவான் கோலமும் நம்மையாட்கொண்டருளி சீலம் பாடி சிவனே சிவனே என்று கோலம் இடினும் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரும் பாவாய். மானே திங்களை நாளை வந்து எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை புகழாதின்னும் புலந்தின்றோம் வானே நிலவே பிரபே அறிவறிவான் வான்பார் கடல் பாடி வந்தாய் வாய் தரவாய் ஊனே உருகாய்கான் ஏனோர்க்கு தன் கோனை பாடேலோரம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பலாமல உன்ன கரியன் ஒருவன் இறங்கீரன் சின்னங்கள் கேட்பச் செவனன்றே வாய் திறப்பாய் என்னார் முன்னா தீதே மெழுகப்பாய் என்னா என்னரை நமுதுன்றும் சொன்னோங்கள் வெவ்வேறு நுண் துயிலுதியோ வண்ணஞ்ச பெதையர் போல் பாலாகடத்தியால் என்ன துயிலின் பரிசேலோரும் பாவாய். கோடி சிலம்ப சிலம்ப குருகெங்கும் ஏழில் எம்ப எம்ப வெண்செங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருளை பாடினோம் கேட்டிலையோ வாடி இதென்ன உறக்கமோ ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனா நின்ற ஒருவனை ஏழை பங்காளனிலே பாடேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். உன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன்னடியார் சீரடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கு பாங்காவோம் அன்னவரே ஆவார் உகந்து சொன்ன பரிசே தொழும் பணி செய்வோம். என்ன வகையவர்க்கு நல்குதியோல் என்ன குறையில் ஏலேலோரும் பாவாய். பாதாளம் ஏழி நுங்கி சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடியும் பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லல் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதவுலா ஒரு தோழன் கோயில் குலத்தரன் கோயில் பினாப்பிள்ளைகால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரைலார் ஏதவனை பாடும் பரிசேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். மொய்யா தடம் பொய்கபுக்கு பூவேரென்ன கையால் குடைந்தும் குடைந்தும் கடல் பாடி ஐயா வாழ்ந்தடிவோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறு மருங்கன் மையா தடந்தை மணவாளா ஐயா கொண்டலும் விளையாட்டி உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தைந்தோம் எய்யாமல் காப்பாய் அமையேலோரும்பாவாய். ஆத்த பிறவி துயர்கடனாம் ஆத்தானும் தீதன் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் பூத்தனிவானும் குவலையும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தைகள் பேசி வளச்சலைகள் ஆர்புறவச் செய்ய அனுகுலமேல் வண்டார்ப்ப பூத்தி திகழும் பொய்கை உடந்துடையான் பொன்பாதம் ஏத்தி இருஞ்சினை நீராடேலோரும்பாவாய். பைங்குவலைக்கார் மலரால் செங்கமல பைம்போதாலங்கம் குறிகிணத்தால் பின்னும் அரவத்தால் அச்சத்தால் தங்கள் மலம் கழுவந்து சாதனினால் எங்கள் பிராட்டியும் எம் கோண்டிசைந்து பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து சங்க சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப பொங்கைய பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரும்பாவாய். காதார் குடையாட பைம்புன் கலநாட கோதை குடலாட வண்டியின் குழாமாட சீத புனலாட தில்லை சிற்றம்பலம்பாட வேத பொருள்பாடி அப்பொருளாமாபாடி சோதி திறம்பாடி சூர்கொண்டை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாபாடி பேவித்து நம்மை வளர்த்தி எடுத்த பெய்வளத்தன் பாத திறம்பாடி அடேலோரம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றெங்கே சீரொரு கால் வெவ்வாறை சித்தம் கலிகூற நீரொரு கால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியர் பாரொரு கால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியர் இங்கனமே பித்தர் ஒருவர் ஆமொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகதான் வாருருவ வாயார நான் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோரும்பாவாய். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையான் என்னை திகழ்ந்தம்மையாளுடையாயிற்றின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னை சிலம்ப சிலம்ப திருப்புருவம் என்னை சிலகுலமையாளுடையான் தன்னில் பிரிவிழா என்போன் என்பவர்க்கு முன்னியவன் நமக்கு சுரக்கும் இன்னருளே என்னை பொழியாய் மலையேலோரும்பாவாய். திருச்சிற்றம்பலம். செங்கவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் என்பதன் பாலதாக கொங்கை நம்மை கோதாட்டி இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன் நம் கண்ணரசன் அடியார் காரமுதை நங்கள் பெருமான் நலம் பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரம்பாவாய். அண்ணாமலையான் நடிக்கமலம் சென்றிருந்து விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவிக்கதிர் வந்து காருறப்ப தன்னார் ஒளிமயங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொலி சேராகி விண்ணாகி மண்ணாகி தனையும் பேராகி கண்ணார் அமுதமாம் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோரம்பாவாய்.